2ஆம் தேதி 8ஆம் மாதம் நாங்கள் ஊடக அமைப்பு செய்தோம். அந்த ஊடக அமைப்பு தங்கள் ஊடக அமைப்பை வெளியிடாததற்கு தான் தான் காரணம் என்றும் நாங்கள் 29ஆம் தேதி கடிதம் திரும்பவும் சமாஜ கூட்டமைப்பு அந்த கடிதம் கொண்டு கொடுத்த போது அவர் சொன்னார், தனது ஊடக மையம் தானே கட்டுப்படுத்தி வருகின்றேன் என்று. அப்படியான ஒரு தவிசாளர் இங்கே எங்களுக்கு தேவையில்லை. மீனவ மக்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. ஊடகத்தை இடைநிறுத்த தவிசாளர் முல்லைத்தீவு மாவட்ட கரத்தில் பற்றிக்கு தேவையில்லை. அவரை உடனடியாக இடைமாற்றம் செய்ய வேண்டும். அதான் 26ஆம் தேதி சென்ற மாதம் 26ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு ஒரு கவலை ஈர்ப்பு போராட்டம் ஒன்று தென்னிலங்கை மீனவர்களும் வெளியே மக்களும் ஒரு சில நபர்களும் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்தை அதாவது வந்து உதவி பணிப்பாளரை மாற்றம் செய்ய வேண்டும் எனவும் நீர்வள திணைக்களம் வாராக இயங்குகின்ற என்பது ஒரு பேட்டியில் தவிசாளர் கொடுத்திருந்தார். அந்த பேட்டியினை நேரடியாக கொழும்பில் அவர்கள் நேரே பார்த்துவிட்டு, அதாவது எங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தவிசாளர் முல்லை மாவட்ட மக்களின் சார்பாக கொடுப்பதாக எண்ணி அந்த இதை உடனடியாக இடைமாற்றம் செய்துள்ளனர். இதற்கு பதிலாக நாங்களுடைய அறிந்து நாங்கள் மாவட்ட சமாசத்தில் எமது இணைய காரியாலயம் இருக்கு, அதில் ஒரு நிர்வாக கூட்டம் நடத்தி அன்றே உடனே வந்து தவிசாளரிடம் நாங்கள் 7 பேர் போய் சென்று கதைத்தோம். கதைத்த போது அவர் சொன்னார், தனக்கு முன்னே மாதிரி நீங்கள் எல்லாம் சேர்ந்து தான் செய்கிறேன் என்று சொன்னார். நாங்கள் அதிலே ஒரு வாக்குறுதி கொடுத்தோம். முல்லை மாவட்ட மீனவர்கள் எவரும் 33 சங்கம் இருக்கு, 4 அமைப்புகள் இருக்கு, எவருமே நாங்கள் கலந்து கொள்ளை. முல்லைத்தீவு மாவட்ட மக்களாக நாங்கள் கலந்து கொள்ளை. நீங்கள் இது கொடுத்தது கொலை என்று சொல்லி அவர் அதுக்கு பகிரங்கமாக எங்களிடம் மன்னிப்பும் கேட்டார். தான் செய்தது கொலை, தான் மன்னிப்பு கேட்காது எங்களிடம் கேட்டார். அதற்கு நாங்கள் சொன்னோம், எங்களிடம் மன்னிப்பு கேட்கறதில்லை, உடனடியாக நீங்க பொது மீடியாவுக்கு வந்து பொது மீடியா பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அதுக்கு செய்வதாக சொல்லி தனது காலங்களை கடத்தி சென்றார். அது பிறகு நாங்கள் போய் கதைத்ததை அவர் பதிவு செய்து தன்னுடைய முகநூல் பதிவில் நாங்கள் இணையத்தால் வந்து கதைத்து விட்டோம், மாவட்ட பிரச்சனை கதைத்து விட்டோம் தன் பதிவிலே போட்டார். நாங்கள் உடனடியாக அதை நான் ஏதோ போனில் பார்த்து விட்டு உடனடியாக தவிசாளர் போன் பண்ணி அதை உடனடியாக அந்த பதிவிலிருந்து நிப்பாட்ட சொன்னதற்கு அவருடைய நிப்பாட்டி விட்டார். அதற்கு பிறகு நாங்கள் அவர்கிட்ட சொல்லிக் கொண்டு போனோம், நீங்கள் மறுநாள் ஊடக சந்திப்பு செய்யாவிட்டால் நாங்கள் அடுத்த நாள் செய்வோம் என்று. அடுத்த நாளும் செய்யவில்லை. 2ஆம் தேதி 8ஆம் மாதம் நாங்கள் ஊடக அமைப்பு செய்தோம். அந்த ஊடக அமைப்பு தங்கள் ஊடக அமைப்பை வெளியிடாததற்கு தான் தான் காரணம் என்றும் நாங்கள் 29ஆம் தேதி கடிதம் திரும்பவும் சமாஜ கூட்டமைப்பு அந்த கடிதம் கொண்டு கொடுத்த போது அவர் சொன்னார், தனது ஊடக மையம் தானே கட்டுப்படுத்தி வருகின்றேன் என்று. அப்படியான ஒரு தவிசாளர் இங்கே எங்களுக்கு தேவையில்லை. மீனவ மக்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. ஊடகத்தை இடைநிறுத்த தவிசாளர் முல்லைத்தீவு மாவட்ட கரத்தில் பற்றிக்கு தேவையில்லை. அவரை உடனடியாக இடைமாற்றம் செய்ய வேண்டும். அதாவது 2024ஆம் ஆண்டு முல்லைத்தீவு நீர்வள திணைக்களத்தில் உதவி பணிப்பாளராக வந்த மோகன்குமார் அவர்கள் தன்னுடைய அனுபவங்களை வைத்து தனக்கு என்ன விஷயம் செய்யலுமோ துணிகரமாக செய்து எனது முல்லைத்தீவு மாவட்டத்தை காப்பாற்றி வருகின்றார். ஆகவே அவரையும் இடமாற்றம் செய்ய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டு அவர் வந்து தனது 2025ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு 113 103 வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். 98 லட்சம் ரூபாய் குற்ற செய்து கொடுத்திருக்கிறார். அதை விட கன உடைமைகள் அரசு உடைமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு நபரை மாற்றிவிட்டு எங்களை முல்லைத்தீவு மாவட்டத்தை சீரழிப்பதற்காகவா இந்த கடற்தொழில் அமைச்சர் விரைந்துகின்றார். மற்ற முக்கியமான கோரிக்கை என்னென்றால், நாங்கள் கடற்தொழிலாக அமைச்சராக வந்த போது அவரை பல தடவை கண்டு 4 மாதம் மட்டும் கேட்டிருக்கின்றோம். முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து மீனவர்களை சந்திங்க என்று சந்திக்கவில்லை. கடந்த 14ஆம் தேதி எங்களுடைய மாவட்ட அமைப்புகளை சந்திக்க சொல்லி வர சொல்லி நாங்கள் 4 மாவட்டமும் அவருடைய பணிமனைக்கு போனோம் யாழ்ப்பாணம். அவர் யாழ்ப்பாணத்திலே நின்று எங்களை சந்திக்கவில்லை. அவருடைய பிஏ வந்து சந்தித்தார். பிஏக்கு அழுத்தமாக சொல்லிவிட்டு வந்தோம். நாங்கள் இத்தனாம் தேதி பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய போன்றோம், அதுக்கு முன் அப்ப செய்ய போன்றோம் சொல்லிவிட்டு வந்தோம். அதுக்கு பிஏ சொன்ன பதில் என்னென்றால், தான் போன சனி ஞாயிறு இல்லை இந்த சனி ஞாயிற்றுக்கிழமைக்கு இடையில மீன்பிடி அமைச்சரை இங்கு கொண்டு வருவதாக கூறினார். இதுவரைக்கும் இல்லை. அதுக்கு பிற்பாடு 18ஆம் தேதி நாங்கள் டிஜிஜி சோமன் உபாலி அவர்களை போய் வவுனியாவில் அவரது செயலகத்தில் சந்தித்தோம். சந்தித்து எங்கள் பிரச்சனையை சொன்னதற்கு அவர் அதுக்கு அமைச்சர் வந்து சந்திக்காதது கொலை என்று சொன்னார். தங்களுக்கு என்ன காரணமோ தெரியாதென்றும் நாங்கள் வைத்த கோரிக்கைக்கு அவர் சொன்ன பதில், நாங்கள் வந்து 29ஆம் தேதி இங்கே வந்து டிசிசி மீட்டிங் வைக்கிறோம், அதுக்கு உங்கள் சங்கத்தில் 33 சங்கத்திலிருந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் எடுப்பதாகவும், சம்மாட்டிம சங்கத்திலிருந்து 10 பேரை எடுப்பதாகவும், அமைப்புகளிலிருந்து எடுத்து பொதுமக்களின் வைத்து முடிவெடுத்து தான் உதவி பணிப்பாளரை மாற்றுவதாக. அதே அடிப்படையில் நாங்கள் நேற்று மோகன்குமாரை சந்திக்க போயிருந்தோம். அங்கே போகும்போது அவருக்கு தொலைபேசியில் அழுத்தம் வந்தது, உடனடியாக மாற்றம் செய்து போகும்படி. அவர் மாற்றம் செய்து போவதற்கு இங்கே அவர் மாற்றம் கொடுப்பதற்கு ஒரு அதிகாரியும் வரவில்லை. அவர்கள் பணிச்சாதி அதனாலே இங்கே இருக்கிறார். அதையும் தெளிவுபடுத்திக் கொண்டு மற்ற தவிசாளரையும் உடனடியாக இடைநீக்கம் செய்ய வேண்டும்.